Thaiveedu ஜனவரி மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. விழுது. எழுத்துருவாக்கம் வேள்பாரதி. குரல் வடிவம் கு. பிரபு. நம்மட பொடியல் பின்வாங்குறானுங்களண்டா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கத்தான் செய்யும். அதால எல்லோரும் கெதியா கிடக்கிற சாமான் சக்கட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு போகிற வழியை பாருங்க என்று சொல்லிக்கொண்டே வசந்தி தன் வீட்டை நோக்கி போய்க் கொண்டிருந்தாள். ஏண்டி வசந்தி, நீதானே காலையில் வந்து சொன்னி கண்ட நாயோட கதையும் கேட்க வேணாம், உயிரே போனாலும் நம்மட பொடியனுகள் இந்த நிலத்தில் ஒரு பிடி மண்ணை கூட ஆமிக்கு விட்டு கொடுக்க மாட்டானுகள், சும்மா அவனு வேண்ட கதையை கேட்காம உங்களோட வேலையை பாருங்கண்டு. இப்போ வந்து உடனே வெளிக்கிடுவோம் போவோம்ன்ற. இப்போ என்ன உண்ட பொடியனுகள் எல்லாம் செத்து போயிட்டானுங்களா என்ன? முதல்ல என்ன நடந்தாலும் இயக்கத்துக்கு முட்டு கொடுக்கறத நிப்பாட்டுங்கடி. அப்பத்தான் அவனுங்களும் நம்மட வழிக்கு வருவானுகள். இல்லாட்டி இப்படித்தான் நினைச்சு நினைச்சு முடிவெடுப்பானுகள் என்ற குணசேகரனின் சத்தம் காதில் விழுந்ததும் அள்ளி முடிந்து கொண்டிருந்த தனது சுருட்டை தலைமுடியை அப்படியே விட்டுவிட்டு பேய் பிடித்தவள் போல ஆவேசமாய் திரும்பி, பொடியனலுக்கு சப்போர்ட் பண்ணாம வேற யாருக்கு சப்போர்ட் பண்ண சொல்றா? கிழட்டு வயசாகியும் அக்கா செத்த தங்கச்சியை ரெண்டாம் தாரமா கட்டிட்டு குடும்பம் நடத்துகிற நாயி, நீ எல்லாம் நல்லா இருக்கணும்னு வாழ வேண்டிய வயசுல ஒரு சுகத்தை அனுபவிக்காம காட்டுலையும் மேட்டுலையும் கண்டதையும் திண்டுட்டு எங்களை ஆமிட்டு இருந்து காவல் காத்து கிடக்குதுகள் அதுகள். நீ அதுகளை பற்றியே தப்பா கதைக்கிறேடா நாயே என ஆவேசமாய் கத்திக்கொண்டிருந்தாள். அவளது ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் நடுவே நாலைந்து கெட்ட வார்த்தைகளும் காதுகனக்க கேட்டுக்கொண்டே இருந்தது. வசந்தி, வசந்தியைப் பற்றி சொல்லியே ஆக வேண்டும். தாய், தகப்பன், சகோதரர்கள் என்று யாருமே இல்லை. சுருட்டை முடி, வெற்றிலை போட்டு சேங்கு பிடித்த காவிப்பற்கள், சுருட்டு பிடித்து தடித்து போன உதடுகள், எப்போதும் கெட்ட வார்த்தைகளே பேசி பழக்கப்பட்ட வாயென பல அலங்கோலங்கள் அவளுக்குண்டு. அதோடு அவள் குளித்து பார்த்ததே இல்லை. அந்த அளவுக்கு அழுக்கும் வியர்வை நாற்றமும் நிறைந்தே காணப்படுவாள். ஊரிலே உள்ள ஆண்கள் பெண்கள் என்று எல்லோருக்கும் அவளிடம் கதைப்பதற்கே பயம். யாரும் அவளிடம் பழகுவதில்லை. அவளும் யாரிடமும் பழகுவதில்லை. அவள் பழகுவதெல்லாம் போராளிகளுடன் மட்டுமே. அவர்களும் அவளை வெறுக்காமல் ஒரு சகோதரி போல நடத்துவார்கள். காரணம், அவள் போராளிகள் மீதும் போராட்டம் மீதும் கொண்டிருந்த மரியாதை, நம்பிக்கை. அவள் வீரத்திலும் ஒன்றும் சளைத்தவளில்லை.
நான் ட்ரைனிங் எடுக்காமலே போராளியாக்கும், இப்பவும் துவக்கு தந்தா சுடுவன் தெரியுமோ என்று ஊரையே மிரட்டி வைத்திருந்தாள். இவ்வாறு ஊரிலுள்ளவர்களுடன் அவமரியாதையாக நடப்பவளாயினும் கௌசல்யனிடம் அவள் எப்பவும் மரியாதை குறைவாக நடந்ததில்லை. இத்தனைக்கும் கௌசல்யன் அண்ணனினும் நான்கு வருடங்கள் அவள் மூத்தவளாயினும் அவரை கௌசல்யன் அண்ணன் என்றே அழைப்பாள். ஏன் வசந்தி, உன்னை விட வயசுல குறைஞ்சபடியனை அப்படி அண்ணன் என்று கூப்பிடுறாய் என்று கேட்பதற்கு, வயசுல என்ன இருக்கு, அவர் என்ன சும்மா ஆளா, எவ்வளவு படிச்சிருக்காரு, சின்னதில் மூன்று வருஷம் இயக்கத்திலிருந்து போராடி இருக்காரு, இப்போ வந்து எங்கட பிள்ளைகளை படிப்பிக்கிறாரு, இப்பவும் இங்கே இருக்கிற போராளிகளை வழி நடத்துகிறாரு, இப்படி எவ்வளவோ செய்கிற மனுஷனை சும்மா பேரை சொல்லி கூப்பிடுற மரியாதையா இருக்குமா சொல்லு பார்ப்போம் என்று சில சமயம் ஊருக்கே மரியாதை சொல்லிக் கொடுப்பாள். எங்களது பிரதேசத்தில் போராளிகள் எவரும் செத்தாலோ அல்லது போராளிகளுக்கு உதவியவர்கள் யாரும் செத்தாலோ வடக்கு பிரதேசத்தில் நடப்பது போன்று சகல மரியாதைகளுடனும் உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதில்லை. எங்கே சுடப்படுகிறார்களோ அங்கேயே பிணம் கிடக்கும். அது வெயிலுக்கும் மழைக்கும் கிடந்து அழுகி நாய் நரி காகம் கழுகு எல்லாம் திண்டது போக மிச்சம் அங்கேயே புழுப்பிடித்து கிடக்கும். இவ்வாறு மக்கள் வாழும் பகுதிகளிலே செத்தவன் மூலம் போராட்டத்திற்கு செல்லும் இளைஞர்கள் மனோதிடத்தை உடைக்கலாம் என்பது இராணுவத்தின் நோக்கம். ஆனால் அவர்கள் அவ்வாறு நடந்து கொள்ளும் ஒவ்வொரு தடவையும் எங்களுக்குள் எரியும் கனல் சுடர்விட்டதே தவிர அது தணியவும் இல்லை. இவ்வாறு ஆறு பெண் போராளிகளும் நான்கு ஆண் போராளிகளும் ரோந்து வந்த இராணுவத்தினிடம் தவறாக சிக்கி பதில் தாக்குதல் நடத்த முன்னரே மாண்டு போனார்கள். அச்செய்தி ஊரெங்கும் பரவி ஊரே அன்று சோறு தண்ணி இல்லாமல் அழுது புலம்பிக் கொண்டிருக்கையில் அதிலும் போராளிகள் பத்து பேரின் உடலும் பட்டுப்போன மதுர மரத்தின் மீது கட்டப்பட்டுள்ளதாகவும் அவர்களது பிணங்கள் அழுகி நாறுவதை பார்த்து இனி எவரும் இயக்கத்திற்கு செல்லும் எண்ணம் கனவிலும் வரக்கூடாது என இராணுவ தளபதியின் உத்தரவை பிழையான உச்சரிப்புடன் ஒலிபெருக்கி சொல்லிக் கொண்டிருந்தது. இதை கேட்டதிலிருந்து எல்லோரிடமும் அவர்களை அப்படியே விடக்கூடாது, என்ன இருந்தாலும் எங்களுக்காக உசிறு விட்டதுகள், நாம் எப்படியாவது போய் பதுங்கியிருந்து அந்த சவங்களை எல்லாம் எரித்து விட்டு வரலாம் என எல்லோரையும் வசந்தி கெஞ்சவும் யாரும் அதற்கு சம்மதிக்கவில்லை. கௌசல்யனும் அவர்களது பிணம் கட்டப்பட்டிருக்கும் மதுர மரத்திற்கு அருகே இராணுவ முகாம் இருப்பதால் அது ஆபத்து எனவும் செத்தவர்களை எரிக்கப் போய் இருப்பவர்களை இழக்க முடியாது என கூறவும் போராளிகளும் அதையே ஆதரித்தனர்.
எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு நின்ற வசந்தி தனக்குள் ஏதோ முடிவெடுத்தவளாய் தோட்டத்திற்கு தண்ணீர் இறைக்க மோட்டாருக்கு வாங்கி வைத்திருந்த ஐந்து லிட்டர் மண்ணெண்ணெய் கலன் நெருப்பு பெட்டியுடன் இராணுவ முகாமை நோக்கி சென்று கொண்டிருந்தாள். யாராலும் அவளை தடுக்க முடியவில்லை. பார்ப்பதற்கே வெறி பிடித்திருந்தவள் போலிருந்த அவளது தோற்றம் அனைவரையும் பயமுறுத்தியது. கௌசல்யன் எதுவும் பேசாமல் பார்த்து கொண்டே இருந்தார். எல்லோர் கண் முன்னாலும் அவள் சிறிதாகி சிறிதாகி அப்படியே காணாமல் போயிருந்தாள். வசந்தி போய் ஆறு நாட்கள் கடந்துவிட்ட நிலையில் திடீரென ஊருக்குள் புகுந்துவிட்ட இராணுவம் பெண்களையெல்லாம் கைது செய்து சித்திரவதைப்படுத்தி கொண்டிருந்தது. வழக்கமாக ஆண்களுக்கே அவ்வாறு நடக்கும். இதென்ன புதுக்கதையாயிருக்கு என்று விசாரித்ததில்தான் வசந்தி அத்தனை காவலையும் மீறி அந்த பிணங்களை எரித்த கதை எங்களுக்கு தெரிய வந்தது. தான் நினைச்சது சாதித்த வசந்தி காணாமல் போய் ஆறு மாதம் கழித்தே ஊர் திரும்பியிருந்தாள். இவ்வாறு போராளிகள் மீதும் போராட்டம் மீதும் அளவு கடந்த அபிமானம் கொண்டிருந்ததால் கௌசல்யன் உட்பட அனைவரும் அவளிடம் ஒருவித மரியாதை வைத்திருந்தனர். அதனாலேயே இரகசியமாக கௌசல்யனுக்கு வந்த பின்வாங்குதல் நடவடிக்கையை வசந்தி கேட்கவும் கௌசல்யன் சொல்லியிருந்தார். அதை வைத்தே வசந்தியும் அனைவரையும் எச்சரித்தாள். வசந்தியக்கா எச்சரித்து சிறிது நேரத்துக்குள்ளேயே நான் சாமான்களை வேகமாக எடுத்து வைத்துக் கொண்டிருந்தேன். இதையெல்லாம் கொண்டு போக நம்மள்ட்ட என்ன வாகனமா இருக்கு, அதெல்லாம் தேவையில்ல, உண்ட படிப்பு சர்டிஃபிகேட்டையும் உடுப்பு பேக்கையும் எடுத்து வச்சுட்டு வாடா போதும் என எச்சரித்து கொண்டிருந்தாள் அம்மா. நாங்களும் ஒரு குடும்பம் என்று சொல்லிக்கொள்ள இருப்பது இருவருமே. அநேக குடும்பங்களின் நிலையும் அதுவே. அம்மா சில பொருட்களை அடுக்கி வைப்பதில் மும்முரமாக இருக்கும்போதே நான் கௌசல்யன் அன்னை வீட்டை நோக்கி ஓடினேன். கௌசல்யன் கொடிய போருக்கு தன் கணவரையும் இரு மகன்களையும் கொடுத்து நிராதரவாய் நிற்கும் ஈழத்தாயின் கடைசி பிள்ளையும் எங்கள் ஊரின் முதல் நம்பிக்கையும். தனது பதினோரு வயதில் இயக்கத்திற்கு செல்ல போராட்டம் பற்றிய புரிதல் இல்லாத வயதிலே போராட அனுமதிக்க முடியாதென திருப்பி அனுப்பப்பட்டு அதே வைராக்கியத்துடன் இன்னும் இரண்டு வருடங்கள் கடந்த பின்னர் சென்றவரை யாராலும் திருப்பி அனுப்ப முடியவில்லை. பதிமூன்று வயதில் போராடச் சென்றவர் மூன்று வருட காலம் போராட்ட காலத்திலேயே தனது வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்தார். தவறுதலாக இவர் எழுதிய ஈழப் போராட்டமும் மக்கள் பங்களிப்பும் என்ற கட்டுரை அன்றைய எங்கள் பகுதி அரசியல் துறை பொறுப்பாளர் அண்ணன் ரமேஷ் அவர்களின் கைகளில் கிடைக்க அவரால் அடையாளம் காணப்பட்டு போராட்ட களத்திலிருந்து விடுவிக்கப்பட்டு அரசியல் பிரிவிலே இயங்கியபடியே கல்வி கற்றுக்கொண்டிருந்தார். பின்னர் இயக்கத்திலிருந்து முற்றாக விலகி நகரிலே உள்ள பிரபல பாடசாலை ஒன்றில் கல்வி பயின்று வந்தார்.
ஆரம்ப காலங்களில் எங்களது ஊரின் புலமைப்பரிசல் பரீட்சையில் சித்தியடைந்த முதல் மாணவரும் அவர்தான். பின்னர் மிக கடுமையாக உழைத்து சாதாரண தர பரீட்சையில் பத்து டி சித்தி பெற்று மொத்த நகரையுமே எங்களது சிறிய ஊரின் பக்கம் திருப்பி வைத்தார். அதே வேகத்தில் உயர்தரம் கற்று கணித பிரிவிலே மாவட்டத்தில் முதலாமிடமும் தேசிய மட்டத்தில் ஏழாம் இடமும் பெற்று அனைவரையும் பெருமிதத்துடன் தலைநிமிரச் செய்தார். அவரின் இச்சாதனையின் பின்னரே கேட்பாரற்று கிடந்த எமது ஊரின் ஆரம்ப பாடசாலைகளுக்கு இரு ஆசிரியர்கள் நியமிக்கப்பட்டு சில வசதிகளும் செய்து கொடுக்கப்பட்டன. கொழும்பிலே உள்ள பிரபல பல்கலைக்கழகங்களில் அனுமதி கிடைத்தும் நான் போனால் எங்கட பிள்ளைகளின் கல்வி கேள்விக்குறியாகிவிடும் என்று சொல்லி மறுத்துவிட்டு எமது மாவட்டத்தில் உள்ள அரசு பல்கலைக்கழகத்தில் பிஎஸ்சி பிசிக்ஸ் படித்து கொண்டிருந்தார். இது அவருடைய பகுதி நேர வேலையாகவும் எமது ஊரிலே உள்ள ஆலமர நிழலிலே எங்களுக்கு வகுப்பெடுப்பது பிரதான வேலையாகவும் இருந்தது. தரம் ஒன்று தொடக்கம் பதினொன்று வரை அவரது வகுப்பில் அனைவரும் அனைத்து பாடங்களையும் படிக்கலாம் என்ற நிலை இருந்ததாலேயே நான் படிப்பதற்கான வாய்ப்பும் கிடைத்தது. இல்லையெனில் அடுத்த வேளை சாப்பாட்டிற்கே அவதிப்படும் எனது அம்மாவினால் என்னை படிக்க வைத்திருக்க முடியாது என்பது நிச்சயம். ஆரம்ப காலத்திலே ஆயுத போராட்டத்திலே ஆரம்பித்த கௌசல்யன் அண்ணன் பின்னர் அதிலிருந்து விலகியிருந்தார் என்பதை உணர முடிந்தது. வழக்கம் போல வகுப்புகள் எடுத்து கொண்டிருக்கும் போது படித்து முடித்து நீங்கள் என்னவாக வரப்போறீர்கள் என்று கேட்க ஒவ்வொருவரும் டீச்சர், டாக்டர், என்ஜினியர், நர்ஸ் என்று சொல்லிக் கொண்டிருக்கையில் வனிதன் மட்டும் நான் இயக்கத்துக்கு போயிடுவேன் என்றான். அதை கேட்டதுமே கண்களெல்லாம் சிவக்க, எல்லோரும் ஆயுதமேந்தித்தான் போராடணும் என்ற அவசியமில்லை, கல்வி எனும் பேராயுதம் கொண்டு எமது உரிமையை மீட்டெடுப்பதும் போராட்டம்தான் என்ற அவரது வார்த்தை இன்னமும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருக்கின்றது. என்ன கௌசல்யன் அண்ணா, எதுவும் உதவி தேவையோ? டேய் தம்பி, எங்கேடா இஞ்சோ உங்களோட அம்மா தேடு வசதியாக போச்சேரு. நான் வீட்டை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் வந்திருக்கேன், உங்களுக்கு எதுவும் உதவி தேவையோ என்று பார்ப்போம். அது சரி, எனக்கு உதவுற அளவுக்கு வந்துட்டாய். சரி, அந்த புத்தகங்களை எல்லாம் எடுத்து உர பேக்கில் போட்டு கட்டு. எதுக்கண்ணா இவ்வளோ புத்தகம்? படிக்கத்தாண்டா. நீ ஒரு விஷயத்தை விளங்கிக்கோ, நமக்கண்டு ஒரு நாடு கிடைக்கலாம், கிடைக்காமல் போகலாம். என்ன நடந்தாலும் நம்முடைய இருப்பை தக்க வைக்க நம்ம போராடித்தான் ஆக வேணும். அதற்கு சரியான வழி கல்வி ஒன்றுதான். அதன் மூலமாக அடைகிற சுதந்திரத்தை யாராலும் தடுக்க முடியாது.
அவர் சொன்னது எதுவுமே புரியாமல் விழித்திருந்த நான் இப்பவே ஊரை விட்டு போறோமா என்று கேட்க அவரும் ஆம் என்பது போல் தலையசைத்தார். எமது ஊரிலிருந்து சுமார் இருபத்தைந்து கிலோமீட்டருக்கு அப்பாலுள்ள ஊரிற்கு சாமான்களை எல்லாம் சுமந்து கொண்டு போய்ச் சேரவே ஒரு நாள் சரியாக இருந்தது. போய்க்கொண்டிருக்கும் போதே நடுவழியில் வசந்தி அக்காவின் ஞாபகம் வர அவளை தேடிய போது அவள் ஊரை விட்டு வரவில்லை என்பதை அறிய முடிந்தது. அவள் கெட்டிக்காரி, நம்மளோட வரவில்லை என்றாலும் எங்கேயும் போய் தப்பிடுவா, நீங்க யோசிக்காம வந்து சேருங்க என்று சொல்லிக்கொண்டே நடந்தார் பொன்னையா. நடந்த களைப்பில் அனைவரும் பிள்ளையார் கோவில் மரத்தடியிலே படுத்துறங்கினர். எங்கள் அனைவரையும் தங்க வைப்பதற்குரிய ஏற்பாடுகள் அனைத்தையும் கிருபா அண்ணன் செய்திருந்தார். அவர் தனது போராட்ட வாழ்வை கௌசல்யன் அண்ணனுடன் சேர்ந்து தொடங்கியிருந்தவர். ஆதலால் இருவரும் இணைந்தே அனைத்து விடயங்களையும் கவனித்து வந்தனர். இடம்பெயர்ந்திருந்த காலங்களில் பெரிதாக சண்டை எதுவும் இல்லாமல் அமைதியாகவே காலம் கடந்தது. எப்போதாவது முகாமிலிருந்து செல் தாக்குதல் நடத்துவார்கள். அதுவும் இலக்கில்லாமல் வெவ்வேறு இடத்திலே விழுந்து வெடித்து சிதறும். கிருபா அண்ணனின் பாதுகாப்பில் இருந்த காலங்களில் உயிரிழப்புகள் எதுவும் இல்லை. அவ்வாறு சுமார் நான்கு மாதங்களின் பின்னர் எமது ஊரின் யுத்த அபாயம் நீங்கிவிட்டதால் மக்கள் மீள குடியமரலாம் என்றும் செய்தி கேட்டு அனைவரும் ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவி ஊரை நோக்கி புறப்பட தயாரானோம். கௌசல்யன் அண்ணனும் கிருபா அண்ணனுக்கு நன்றி சொல்லிவிட்டு புறப்பட்டார். இராணுவத்தின் ஆக்கிரமிப்பு என்பது அழித்தல் தான் என்பதை ஊரை பார்த்ததுமே தெரிந்து கொண்டோம். அனைவரினதும் குடிசைகள் எரிக்கப்பட்டிருந்தன. விளை நிலங்கள், பயிர் செடிகளெல்லாம் அழிக்கப்பட்டிருந்தன. அதிலும் பேரிழப்பாய் வசந்தி கொல்லப்பட்டிருந்தாள். ஊரின் மத்தியிலே உள்ள பலாமரத்தின் கீழ் உடலெல்லாம் உக்கி ஊனம் வடிந்த எலும்புக்கூடுகள் கிடந்தன. உதிர்ந்து கிடந்த தலைமுடி மற்றும் எலும்புக்கூடுகளுக்குள் சிக்கிய இருந்த ஆடையை வைத்தே வசந்திதான் என அடையாளம் செய்யப்பட்டது. ஊரே வசந்திக்காய் அழுதது. அவள் இருக்கும்போது காட்டாத நேசத்தை இப்போது அவள் மீது கண்ணீராக காட்டியது. பலரும் அவள் அப்படி இப்படி என்று வசந்தியின் புகழ் பேசினர். இறந்த பிறகு ஒருவர் புகழப்படுதல் என்பது எமது மரபுதானே. செத்தும் வசந்தி நாறுகிறாள் என்ற சித்திராக்காவிற்கு அவளுடைய அம்மாவிற்கு நடந்த கொடூரம் தனக்கும் நடந்திடக்கூடாது என்று அவள் அசிங்கத்தையும் அலங்கோலத்தையும் தன் கவசமாக்கிக் கொண்டாள் என்ற பொன்னையாவின் வார்த்தைகள் பதிலளித்தன. ஊரே மாபெரும் புயலை சந்தித்தது போன்று காட்சியளித்தது. ஆக்கிரமிப்பின் போது அழிக்கப்படுதல், பின்னர் மீளக் கட்டியெழுப்புதல் எங்களுக்கு புதியவையல்ல. நிலைமையை விளங்கிக் கொண்டு அனைவரும் தங்களது இருப்பிடங்களை தயார் செய்யவே இரு நாட்கள் கடந்திருந்தன. கௌசல்யன் மீண்டும் தனது மரத்தடி பாடசாலையை ஆரம்பித்திருந்தார். ஒரு சிலர் ஆர்வமாகவும் இன்னும் பலர் வற்புறுத்தலின் மத்தியிலும் வகுப்பிற்கு சமூகமளித்தனர்.
எனக்கு ஊரிற்கு வருகிறோம் என்ற சந்தோஷத்திலும் படிக்க வேண்டுமென்ற கஷ்டம் பாடாய்படுத்தியது. இடம்பெயர்ந்திருந்த காலங்களில் வசதிகள் இல்லாதால் எங்களை விடுத்து ஓஎல் ஏஎல் மாணவர்களுக்கு மாத்திரமே வகுப்புகள் நடக்கும். அதனால் நாங்கள் குதூகலமாயிருந்தோம். இனி வேறு வழியில்லை, படித்துத்தான் ஆக வேண்டும். இல்லையெனில் கௌசல்யன் அண்ணன் பணமட்டையுடன் வீடு தேடி வருவார். இந்த காலகட்டத்தில் தான் சந்திரிகா அம்மையார் சூப்பர்சோனிக் யுத்த விமானத்தை வாங்கியிருந்தார். அது பறக்கும் திசைக்கு எதிராக சத்தம் கேட்கும். மிக குறைந்த சத்தத்தையே எழுப்பும். தாழ்வாக பறந்து இலக்கை குறிவைக்கும். அது பறக்கும்போது வானில் ஏதோ டோர்ச் லைட் தெரிவது போல இருக்கும் என பலரும் புகழ்ந்து பாடிக்கொண்டிருந்தனர். எப்படியும் எங்களை கொல்ல வருவான் தானே, அப்போது இதில் எது உண்மை என்று தெரிஞ்சிடும் என சிரித்து கொண்டே சொன்னார் கௌசல்யன் அண்ணன். எப்பவும் மாலை மூன்று மணி முதல் ஆறு மணி வரை வகுப்புகள் நடைபெறும். அதிலே ஏதாவது ஒரு மணித்தியாலம் நாம படித்தால் போதும். அது எங்களின் வசதிக்கேற்ப போய் வரலாம். அன்றைய பிள்ளைகள் பெரிதாக படிப்பதில்லையாதலால் ஒவ்வொரு வகுப்பிற்கும் தனியாக ஒரு மணித்தியாலம் என்றெல்லாம் இல்லாமல் எல்லா வகுப்புகளும் சேர்த்தே நடக்கும். எப்படி பார்த்தாலும் மொத்தமாக பன்னிரண்டு பேர்தான் எங்கள் ஊரிலே அன்று படித்து கொண்டிருந்தோம். நாங்கள் அனைவரும் கீழே அமர்ந்தபடியே படிப்போம். கௌசல்யன் அண்ணனுக்கு மாத்திரம் ஒரு பாங்கு போடப்பட்டிருக்கும். அதிலே அவர் அமர்ந்து நான் பார்த்ததே இல்லை. எப்பவும் நின்றபடியே கற்பிப்பார். நான் அநேகமாக மூன்று மணிக்கு பிறகே செல்வேன். காரணம், நாலு மணிக்கு பிறகு விளையாடலாம். எப்பவும் போல வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கையில் பவித்ராவின் பிறந்த நாளை முன்னிட்டு வாழ்த்துக்கள் கூறிக்கொண்டு எமது எதிர்கால லட்சியங்களை குறித்து கௌசல்யன் உரையாற்றி கொண்டிருந்த போது திடீரென பேரிரைச்சல் சத்தம். என்ன நடந்ததென நாங்கள் அறிவதற்குள்ளே நாங்கள் இருந்த இடத்திலிருந்து சிறிது தூரத்திற்கு தூக்கி வீசப்பட்டிருந்தேன். நாங்கள் கல்வி கற்கும் மரம் அடியோடு வீழ்ந்திருந்தது. அங்கு எதுவுமே தெரியாத அளவிற்கு ஒரே புகை மண்டலம். என்னால் எதையும் உணரவே முடியவில்லை. சம்பவம் நடந்த இரு நாட்களின் பின்னர் எனக்கு பயங்கரமான வலியை உணர முடிந்தது. சிறிது சிறிதாக எனது கண்கள் திறக்க பிரயத்தனப்பட்டன. நான் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தேன். காந்தன் எனது அருகே உள்ள வேறு கட்டிலில் உடல் முழுக்க கட்டுக்களுடன் கிடக்கிறான். அம்மா ஒப்பாரி வைத்தபடி கட்டிலருகே நின்றாள். எங்களுக்கு என்ன நடந்ததென்று தெரிந்து கொள்ள வேண்டி மனம் தவித்தது. நான் கடைசியாக கண்ணை மூடும்போது பல உடல்கள் சிதறப்பட்டு கிடந்தன. கௌசல்யன் அண்ணன் உடல் முழுவதும் இரத்தம் வடிய கைகளை நீட்டி ஏதோ சொல்ல எத்தனித்தது நினைவிலிருந்தது. அம்மாவிடம் எதையோ கேட்க முயன்று மறுபடியும் மயங்கி போனேன். அந்த சம்பவத்திற்கு பிறகு நான் ஒருபோதும் ஊருக்கு திரும்பிச் செல்லவே இல்லை. அம்மாவும் அதை அனுமதித்ததில்லை. வைத்தியசாலையிலே இருந்து சேவ் the children மூலமாக பாரமெடுக்கப்பட்டு புலமை பரிசில் பரீட்சையிலே சித்தி பெற்றதை வைத்து மாவட்டத்தில் பிரபலமான பாடசாலையிலே எனக்கு அனுமதி கிடைத்தது. அம்மாவும் நகரில் உள்ள ஒரு வைத்தியரின் வீட்டில் வேலைக்காரியாக இருந்து என்னை படிப்பித்தாள். விடுதி சாப்பாடு, கிழமையில் ஒரு முறை அம்மாவை பார்க்கலாம். ஏழு வருடங்கள் அம்மாவும் இல்லாமல் எங்கள் ஊர் நண்பர்கள் என எவருமே இல்லாமல் ஒரு வனவாச வாழ்க்கை. சாதாரணதர பரீட்சையில் பத்து ஏ சித்தி பெற்று கணித பிரிவிலே உயர்தரம் கற்று மாவட்டத்தில் நற்பேறு பெற்று பேராதனை பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாகினேன். அம்மாவும் தன்னுடைய பழைய சுவடுகளை எல்லாம் மறந்து ஓரளவு சந்தோஷமாக இருந்தாள். அவள் இப்போது வீட்டு வேலை செய்வதில்லை. நான் பல்கலைக்கழகம் சென்றதும் அவளும் எங்கள் ஊருக்கு சென்றிருந்தாள். நான் பல்கலைக்கழகத்திலே கற்கும்போது அம்மாவே என்னை வந்து பார்ப்பாளே தவிர என்னை எங்கள் ஊரிற்கு வர அனுமதித்ததில்லை. படித்துக்கொண்டே நான் ஓர் உணவகத்தில் பகுதி நேர வேலை பார்த்ததால் லீவு நாட்களில் நானும் ஊருக்கு வர கேட்டதில்லை. இதோ பல்கலைக்கழக வாழ்க்கையும் முடிந்து நான் கட்டட நிர்மாணத்துறையில் பட்டமும் பெற்றுவிட்டேன். ஒரு பட்டதாரியாக ஊர் திரும்புகின்றேன். தரமிட்டு படிக்கும்போது ஊரை விட்டு வந்தவன் அதன் பின்னர் பதிமூன்று வருடம் கழித்து ஊர் திரும்பியுள்ளேன். இந்த பதிமூன்று வருடங்களில் நான் ஊரையும் அங்கே வாழ்ந்த மனிதர்களையும் நினைக்காத நாளே இல்லை. இருந்தாலும் எனது அம்மாவிற்கு அது கவலையே ஏற்படுத்தும் என்பதால் நான் காட்டிக்கொண்டதே இல்லை. அம்மாவிற்கு கடிதம் எழுதும் போதும் கூட அவள் சுகபலன்கள் விசாரிப்பு, என் சுகபலன் தெரிவிப்பு என்று கடிதம் வெறுமனே முடியும். அவளும் நாம் எல்லாவற்றையும் மறந்து விட்டேன் என சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கக்கூடும். ஏதோ இத்தனை வருடங்களில் என்னால் அவளுக்கு கொடுக்க முடிந்த சந்தோஷம். அம்மாவின் பேரைச் சொல்லி மகன் கெம்பஸ் முடிச்சிட்டு வாரான் என்று நான் வரும்போது ஊரே ஒன்று கூடிவிட்டது. சில தெரிந்த முகங்கள் கண்ணீருடன், பல தெரியாத முகங்கள் புன்னகையுடனும் வரவேற்றன. சிறு பிள்ளைகளிடம் அநேக தாய்மார்கள் என்னைப் போல படித்து பெரியாளாக வேண்டும் என சொல்லிக் கொண்டிருந்தது என் காதில் கேட்டது. கண்கள் கலங்க, கால்கள் நடுங்க நான் எனது வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தேன். அம்மா பெருமிதம் கண்களிலே வடிய என்னுடைய உடைமைகளை எல்லாம் தூக்கிய வண்ணம் வந்து கொண்டிருந்தாள். முறிந்து விழுந்திருந்த ஆலமரம் இன்று தழைத்து வளர்ந்திருந்தது. மரங்களின் கிளைகள் வெட்டப்பட்டால் வளர்வது போல அன்றைய சூப்பர்சோனிக் குண்டு வீச்சில் துண்டான எனது கால் முளைத்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே என எண்ணத் தோன்றியது. செயற்கை காலிலே நடக்க பழகியிருந்தாலும் ஏனோ எனக்கு அப்படி தோன்றது. சிங்கள மக்களின் வரியிலே வாங்கிய விமானம். பயிற்சியின் போதும் கூட ஒரு குண்டும் வீணாகப் போகக்கூடாது எனும் அக்கறையில் போடப்பட்ட குண்டுகளே அன்று எங்கள் கனவுகளை அளித்திருந்தது. எங்கள் ஊரின் கல்வியின் அடையாளம் கௌசல்யன் அண்ணன் கற்பித்து கொண்டிருக்கும் போதே செத்துப்போனார்.
அன்றே அவரது ஆத்மா சாந்தியடைந்திருக்கும், அல்லது இன்று நான் பட்டம் பெற்று வரும்போதேனும் சாந்தியடைந்திருக்கும். அவர் மட்டுமின்றி அன்றைய தினம் அவருடன் இருந்தவர்களில் நானும் காந்தனுமே உயிர் பிழைத்தோம். அனைவருமே பலியாகியிருந்தனர். யுத்தம் முடிந்ததாக இலங்கை அரசு அறிவித்து பல வருடங்கள் பூர்த்தியாகிவிட்டது. இடைப்பட்ட காலங்களில் எத்தனை உயிரிழப்பு, எத்தனை கண்ணீர் என அழுது அழுது மரத்தே போய்விட்டன. இனி எதற்கும் அழுவதில்லை என பிடிவாதமாக இருந்த நிலையில் இன்று ஏனோ திரும்ப திரும்ப அழவேணும் போலிருக்கின்றது. கௌசல்யனுக்காக கண்ணீர் சிந்திய தருணங்கள் எத்தனையோ. ஒவ்வொரு பரீட்சையிலும் சிறப்பு சித்தி பெற்று பாராட்டு பெறும்போது இதன் ஆணிவேர் கௌசல்யனன் தான் என நினைத்து அழுவதுண்டு. வந்து எவ்வளவு நேரம் மரத்தை பார்த்து என்ன செய்கிற? வா, எல்லோரும் உன்னை பார்க்க வந்திருக்குதுகள். கொஞ்சம் இருந்துட்டு வாரனம்மா. அழாதே, என்ற பிள்ளை எல்லாத்தையும் கடந்து வந்துட்டான். கௌசல்யன் எப்படி நம்மட ஊரின் படிப்புக்கு அடையாளமோ அப்படி இப்போ எந்த பிள்ளை ஆயிட்டான் என்று சொல்லிக்கொண்டே என் கைகளை பிடித்து அழைத்துச் சென்றவளிடம், நாளையிலிருந்து இந்த இடத்துல நான் வகுப்பு தொடங்குகிறேன் அம்மா என்றேன். அவளும் பல வருடங்களாக அதை எதிர்பார்த்து காத்திருந்தவளாய் எதுவும் சொல்லாது கண்களை துடைத்து கொண்டாள். நன்றி.